வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரில் சந்திப்பு. இந்தியா கூட்டணி குறித்து முக்கிய ஆலோசனை. தமிழ்நாட்டில் அதிவிரைவு வந்தும் சாதாரண ரயில்கள் இயக்கப்படுமா? vaiko கேள்விக்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம். பாஜக எம்பிக்கள் கலந்து கொள்ளும் நாடாளுமன்ற குழு கூட்டம் தொடங்கியது. நாடாளுமன்ற மக்களவைக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் பற்றி ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்ப்பு. மறைந்த பேராசிரியர் அன்பழகனின் பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. தமிழர் நல்வாழ்வுக்காகவே வாழ்ந்து மறைந்த இனமான பேராசிரியர் என முதலமைச்சர் நெகிழ்ச்சி பதிவு. தலித் கிறிஸ்தவர்களுக்கு அனைத்து சலுகைகளும் கிடைக்க வேண்டும் என்பதே அதிமுகவின் கொள்கை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. டெல்லியில் இன்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்தியா கூட்டணியின் நான்காவது ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கிறார். டெல்லியில் tamilnadu இல்லத்தில் தங்கியுள்ள முதலமைச்சர் இன்று மாலை மூன்று மணிக்கு இந்தியா கூட்டணியின் நான்காவது ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்கிறார். தொடர்ந்து இரவு பத்து மணிக்கு பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து கன்னியாகுமரி, நெல்லை, தூத்துக்குடி, தென்காசியில் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கும் இடைக்கால நிவாரண நிதி கோருவதுடன் மத்திய குழுவை பார்வையிட அனுப்பி வைக்குமாறும் வலியுறுத்த உள்ளார். இந்நிலையில் டெல்லியில் tamilnadu இல்லத்தில் தங்கியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலினை டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். தமிழ்நாட்டில் அதிவிரைவு வந்தும் சாதாரண ரயில்கள் இயக்கப்படுமா என்று மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko எழுப்பிய கேள்விக்கு ஒன்றிய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பதிலளித்துள்ளார். ரயில்வே சாமானிய மக்களுக்காக ஏசி அல்லாத அதிவிரைவு வந்தும் சாதாரண ரயில்கள் சோதனை ஓட்டத்தை இந்திய ரயில்வே நடத்தியதா உள்ளிட்ட வைகோவின் கேள்விகளுக்கு பதில் அளித்த ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ரயில்வே தொடர்பு மாநில எல்லைகளை தாண்டி செல்லும் போது அதன் தேவைக்கேற்ப எல்லைகளை தாண்டி ரயில் சேவைகள் அறிமுகப்படுத்துவதாக தெரிவித்தார். மேலும் ரயில் சேவைகளை அறிமுகப்படுத்துவது என்பது இந்திய ரயில்வேயின் போக்குவரத்து செயல்பாட்டு சாத்தியங்கள் மற்றும் நிதிநிலை போன்றவற்றுக்கு உட்பட்டவை எனவும் விளக்கம் அளித்தார். அதேபோல் மண்ணரிப்பு மற்றும் நீரோட்டம் குறித்து தேசிய அளவில் ஆய்வு நடத்தப்பட்டுள்ளதா என்று vaiko எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த இந்திய வேளாண்மைத்துறை அமைச்சர் அர்ஜுன் முண்டா, நிலையான பாதுகாப்பு முறைகளை மேம்படுத்துவதற்காக வேளாண்மைக்கான தேசிய இயக்கத்தை இந்திய அரசு தொடங்கியுள்ளதாக தெரிவித்தார்.
மேலும் நில வளங்கள் துறை, ஊரக வளர்ச்சி அமைச்சகம் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் பாழடைந்த நிலங்களை மேம்படுத்துவதற்காக பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா திட்டத்தின் மூலம் நீர்நிலை மேம்பாட்டு கூறுகளை செயல்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். டெல்லியில் பாஜக எம்பிக்கள் கலந்து கொள்ளும் நாடாளுமன்ற கட்சி கூட்டம் தொடங்கியது. டெல்லியில் உள்ள நாடாளுமன்ற நூலக கட்டிடத்தில் பாஜக நாடாளுமன்ற கட்சி கூட்டம் தொடங்கியுள்ளது. இதில் பிரதமர் மோடி, மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் அக்கட்சியின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற மக்களவைக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் பற்றி ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாடாளுமன்ற அவைக்குள் சிலர் அத்துமீறலில் ஈடுபட்டது பற்றி மத்திய உள்துறை மந்திரி அமித்ஷா அறிக்கை அளிக்க கோரியும், இந்த சம்பவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அதனை கண்டித்தும் எதிர்க்கட்சிகள் அமளியில் ஈடுபட்டன. மறைந்த பேராசிரியர் அன்பழகனின் பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். மறைந்த பேராசிரியர் அன்பழகனின் பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவ படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது சமூக வலைதள பக்கத்தில், யாரோ சிறியர் நரியர் சூதோ வாதோ செய்திட துணிவரேல் பேராசிரியர் கூர்வேல் பிளக்கும் தீரா பிணியும் தீர்ந்து தமிழினம் பிழைக்கும் பெரியாரின் பிள்ளைகள் நாம் பேரறிஞர் தம்பிகள் நாம் என்றும் பிரியாத இருவண்ண கொடியே நாம் என முத்தமிழ் கலைஞர் கவி பாடிய கழகத்தின் கொள்கை தூண் என் வளர்ச்சிக்கு ஊக்கம் வழங்கிய பெரியப்பா தமிழர் நல்வாழ்வுக்காகவே வாழ்ந்து மறைந்த இனமான பேராசிரியர் அவர்களின் பிறந்த நாளின் அவரின் நீங்கா நினைவுகளை நெஞ்சில் ஏந்தி வணங்குகிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் எனவும் அப்போது தமிழகத்தில் தலித் கிறிஸ்தவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் அனைத்தும் மீண்டும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சென்னை வானகரத்தில் அதிமுக சார்பில் கிறிஸ்துமஸ் பெருவிழா நடைபெற்றது. இவ்விழாவில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, கர்த்தரின் நல்லாசியோடு தமிழகத்தில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமையும் எனவும் அப்போது தமிழகத்தில் தலித் கிறிஸ்தவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகள் அனைத்தும் மீண்டும் கிடைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
கர்த்தரின் நல்லாசியோடு மீண்டும் தமிழகத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமையும். அப்போது தலித் கிறிஸ்தவர்களுக்கும் அரசால் மறுக்கப்படும் முன்னுரிமைகள் மற்றும் சலுகைகள் முழுமையாக கிடைக்கப்பட அனைத்து முயற்சிகளும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தப்படும்.
ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கியோருக்கு உணவு விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்துள்ளார். நெல்லை மாநகர பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் தங்கம் தென்னரசு, மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நெல்லை உட்பட நான்கு மாவட்டங்களை ஆய்வு செய்ய மத்திய குழு இன்று அல்லது நாளை வர வாய்ப்பு உள்ளதாக தெரிவித்தார். தமிழக அரசு மீட்பு மற்றும் நிவாரண பணிகளை முழு வீச்சில் மேற்கொண்டு பாதிப்பு குறித்து ஆய்வு செய்து கணக்கிடும் பணி நடந்து வருவதாக அமைச்சர் கூறினார். மேலும் ஸ்ரீவைகுண்டம் ரயில் நிலையத்தில் சிக்கியோருக்கு உணவு விநியோகம் செய்யப்பட்டுள்ளதாகவும் அங்கு பேரிடர் மீட்பு படையினர் விரைந்து உள்ளதாகவும் தெரிவித்தார். சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்யும் உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. வருமானத்திற்கு அதிகமாக ஒன்று புள்ளி எழுபத்து ஐந்து கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி மீது tamilnadu லஞ்ச ஒழிப்பு போலீசார் கடந்த இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த விழுப்புரம் நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவியை வழக்கில் இருந்து விடுதலை செய்தனர். இந்த தீர்ப்பை எதிர்த்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை ஐகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. இந்த வழக்கை நீதிபதி ஜெயச்சந்திரன் விசாரித்திருந்தார். இந்நிலையில் இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சி வருமானத்திற்கு அதிகமாக அறுபத்து நான்கு புள்ளி தொண்ணூறு சதவிகிதம் சொத்து குவித்தது நிரூபணமாகியுள்ளதாக சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் பொன்முடி அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்து விழுப்புரம் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவையும் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. மேலும் இந்த வழக்கில் தண்டனை விவரங்கள் வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு அறிவிக்கப்படும் என்று தெரிவித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அன்றைய தினம் பொன்முடி மற்றும் அவரது மனைவியை நேரில் அல்லது காணொலி வாயிலாக ஆஜராக உத்தரவிட்டுள்ளார். வேலூர் ஆட்சியர் அலுவலகத்தில் சிறுபான்மையினர் உரிமை நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் சத்துவாச்சாரியில் மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தலைமையில் சிறுபான்மையினர் உரிமை நாள் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய மாவட்ட ஆட்சியர், சிறுபான்மை மக்களுக்காகவே அரசு ஒவ்வொரு மாவட்டத்திலும் சிறுபான்மை நலத்துறையை ஏற்படுத்தி சிறுபான்மை நல அலுவலர்களை நியமித்து சாலை வசதிகள், மருத்துவமனைகள் அமைக்கவும் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது. மேலும் சிறுபான்மை மக்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள குறைகள் குறித்து மனுக்களாக அளித்தால் உங்கள் குறைகள் நிவர்த்தி செய்திட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று பேசினார். இதில் சிறுபான்மையினர் நல அலுவலர் சீதா மற்றும் திரளான கிறிஸ்துவ, முஸ்லிம், ஜெயின் சமூக மக்கள் பங்கேற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் போதை மாத்திரைகளை மாணவர்கள் மற்றும் இளைஞர்களுக்கு வழங்கிய மருந்தகம் உரிமையாளரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் மேல்விஷாரம் செல்லும் சாலை அருகே இளைஞர்கள் சிலர் கை நரம்புகளில் போதை ஊசிகளை ஏற்றிக் கொண்டிருப்பதை கண்ட காவல்துறையினர் இளைஞர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது மேல்விஷாரம் பகுதியில் செயல்பட்டு வரும் மருந்தகத்தில் போதை மருந்துகளை விற்பதாகவும் அவரிடம் இருந்து வாங்கி அதனை இன்ஜெக்ஷன் மூலமாக நரம்பு வழியாக செலுத்தி போதை ஏற்றிக் கொள்வதாக தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் மருந்தகம் நடத்தி வந்த உரிமையாளர் முகமது சுல்தான் என்பவரை கைது செய்ததோடு மருந்தகத்திற்கும் சீல் வைத்துள்ளனர். மேலும் போதை மாத்திரைகளை இளைஞர்களுக்கு விற்பனை செய்த குற்றத்திற்காக முகமது சுல்தான் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பின்னர் வேலூர் மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் நடைபெற்ற ஆட்சி மொழி சட்ட வாரம் குறித்த விழிப்புணர்வு பேரணியினை கூடுதல் ஆட்சியர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் பழைய ரயில் நிலையத்தில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் ஆட்சி மொழி சட்ட வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குறித்த விழிப்புணர்வு பேரணியினை கூடுதல் ஆட்சியர் ஊரக வளர்ச்சி முகமையின் திட்ட இயக்குனர் பிரியங்கா கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தமிழ் வளர்ச்சித்துறையின் சார்பில் தமிழ் ஆட்சி மொழி சட்டம் இயற்றப்பட்ட நாளை நினைவு கூறும் வகையில் டிசம்பர் பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு வார காலத்திற்கு ஆட்சி மொழி சட்டவாரம் கொண்டாடப்பட உள்ளது. இப்பேரணியில் திருவிக அரசு கலை கல்லூரி, ராபியம்மாள் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பயிலும் இருநூற்று இருபது மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். ஈரோடு மாவட்டத்தில் இருந்து மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள தென் மாவட்டங்களில் வசித்து வரும் மக்களுக்கு நிவாரணப் பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருச்செந்தூர், தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் நீர்நிலைகள் நிரம்பி சாலைகளிலும் வீடுகளுக்குள்ளும் வெள்ளம் புகுந்துள்ளது. இதனால் அப்பகுதியில் வசித்து வரும் மக்கள் தங்கள் இயல்பு வாழ்க்கை பெரிய அளவு பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களுக்கு உதவும் வகையில் ஈரோடு மாவட்டத்தின் சார்பில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தனியார் பங்களிப்புடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருந்து பிஸ்கட், போர்வைகள், அரிசி என நான்கு லட்சத்து எண்பதாயிரம் மதிப்புள்ள பொருட்கள் அனுப்பி வைக்கப்பட்டது. இவற்றை உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தங்க விக்னேஷ், பேரிடர் மேலாண்மை தாசில்தார் அங்கமுத்து மற்றும் ஈரோடு மாநகராட்சி துணை மேயர் செல்வராஜ் ஆகியோர் அனுப்பி வைத்தனர். வைகை அணையின் நீர்மட்டம் அறுபத்து ஒன்பது அடியை எட்டியதை தொடர்ந்து ஐந்து மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே எழுபத்தி ஓரு அடி உயரம் கொண்ட வைகை அணை நீர்மட்டம் அறுபத்து ஒன்பது அடியை எட்டியவுடன் அணை நிரம்பியதாக அறிவிக்கப்பட்டு அணைக்கு வரும் தண்ணீர் முழுவதும் உபரி நீராக ஆற்றில் திறக்கப்படும். தேனி மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக வைகை அணை நீர்மட்டம் அறுபத்து ஒன்பது அடியை எட்டி உள்ளது. இதன் காரணமாக தேனி, மதுரை, சிவகங்கை, திண்டுக்கல், ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களுக்கு மூன்றாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. வைகை அணையின் மதகு பகுதியில் வைக்கப்பட்டுள்ள அபாய சங்கு மூன்று முறை ஒலிக்கப்பட்டுள்ளது. நீர்மட்டம் அறுபத்து ஒன்பது அடியை எட்டிய நிலையில் நீர்பிடிப்பு பகுதியில் மழை பெய்வது தற்போது குறைந்து உள்ளதால் அணைக்கான நீர்வரத்தும் குறைந்துள்ளது. இதன் காரணமாக அணையில் இருந்து மூன்றாயிரம் கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் வேடிக்கை பார்க்கவும் செல்ஃபி எடுக்கவும் வேண்டாம் என காவல்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை அடையாறில் உள்ள பேட்ரிசியன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சென்னை அடையாறில் உள்ள பேட்ரிசியன் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பத்தொன்பதாவது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இப்பட்டமளிப்பு விழாவில் பத்திற்கும் மேற்பட்ட துறைகளில் இளங்கலை, முதுகலை என பல்வேறு பாடப்பிரிவுகளில் தேர்ச்சி பெற்ற ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கிறிஸ்துவ உயர் கல்வித்துறையின் யுனைடெட் போர்ட்டின் செயலாளர் பால் அப்பாசுவாமி, சென்னை ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரியில் பொறுப்பு முதல்வர் ஸ்டெல்லா மேரி அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினர். இவ்விழாவில் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் செயலாளர் ஸ்டேனிஸ்லாஸ், கல்வி இயக்குனர் ஃபாத்திமா வசந்த், கல்லூரி முதல்வர் ஆரோக்கிய மேரி கீதா தாஸ், துணை முதல்வர் அனந்த பிரியா உள்ளிட்டோரும் பங்கேற்று மாணவர்களை வாழ்த்தினர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே குடிபோதையில் தாயை அடித்து கொலை செய்த மகனை காவல்துறையினர் கைது செய்தனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை அருகே வடபூதனம் பகுதியை சார்ந்தவர் மலையாத்தாள். இவருக்கு இரண்டு மகன்கள் உள்ள நிலையில் இரண்டாவது மகனான திருமூர்த்தியுடன் வசித்து வந்தார். மனைவியை சில மாதங்களாக பிரிந்து வாழும் திருமூர்த்தி மது அருந்திவிட்டு வீட்டிற்கு வந்த அவர் அம்மாவிடம் இரவு சாப்பாடு கேட்டுள்ளார். அப்பொழுது உணவு எடுத்து தர தாமதமானதால் ஆத்திரமடைந்த திருமூர்த்தி அருகில் இருந்த கடப்பாறையை எடுத்து தனது அம்மாவை தாக்கியுள்ளார். இதில் தலையில் பலத்த காயமடைந்த அவரை அருகில் இருந்தவர்கள் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக சேர்த்த நிலையில் அங்கு மலையாத்தால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனிடையே தலைமறைவான திருமூர்த்தி கிராம நிர்வாக அலுவலரிடம் சரணடைந்த நிலையில் அவரை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மது போதையில் தாயை மகனே கொலை செய்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமிற்கு பத்து ரூபாய் உயர்ந்து ஐந்தாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை எண்பது ரூபாய் உயர்ந்து நாற்பத்து ஆறாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளியின் விலை கிராமிற்கு ஐம்பது காசுகள் குறைந்து ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்து ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்து ஒன்பதாயிரத்து ஐநூறு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. சீனாவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் நூற்று பதினைந்து பேர் உயிரிழந்துள்ளனர். சீனாவில் வடமேற்கு பகுதிகளில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி இரண்டாக பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் கட்டிடங்கள் உடைந்து நூற்று பதினைந்து பேர் உயிரிழந்த நிலையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். கான்சு பிரவசியின் தலைநகரமான லான்சோயில் இருந்து நூறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மக்களை தேடுவதற்கும் நிவாரணத்திற்கும் அனைத்து வித முயற்சிகளையும் நடத்த வேண்டும் என்று சீன அதிபர் ஷி ஜின்பிங் அறிவுறுத்தினார். இரு மாகாண எல்லை பகுதியில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் சிக்கியவர்களை மீட்க போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்பு செய்திகள். முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடன் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரில் சந்திப்பு. இந்தியா கூட்டணி குறித்து முக்கிய ஆலோசனை. தமிழ்நாட்டில் அதிவிரைவு வந்தும் சாதாரண ரயில்கள் இயக்கப்படுமா? vaiko கேள்விக்கு ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் விளக்கம். பாஜக எம்பிக்கள் கலந்து கொள்ளும் நாடாளுமன்ற குழு கூட்டம் தொடங்கியது. நாடாளுமன்ற மக்களவைக்குள் அத்துமீறி நுழைந்த சம்பவம் பற்றி ஆலோசிக்கப்படும் என எதிர்பார்ப்பு. மறைந்த பேராசிரியர் அன்பழகனின் பிறந்த நாளை ஒட்டி அவரது திருவுருவப்படத்திற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை. தமிழர் நல்வாழ்வுக்காகவே வாழ்ந்து மறைந்த இனமான பேராசிரியர் என முதலமைச்சர் நெகிழ்ச்சி பதிவு. தலித் கிறிஸ்தவர்களுக்கு அனைத்து சலுகைகளும் கிடைக்க வேண்டும் என்பதே அதிமுகவின் கொள்கை. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.